இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் காயில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். லின்கான் எலக்ட்ரிக் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பு முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா, டெய்லி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஇ முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கு 16,800 சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2,600 இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,800 சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2,600 மந்த்லி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்மும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது. தாம்பரம், செங்கல்பட், உத்திரமேரூர், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில தான் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நம்ம எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இதற்கான முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.